புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நலமா நலமறிய ஆவல். புனிதர்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவில் புனித டொமினிக்கை பற்றி நாம் பார்த்தோம். அவருடைய வாழ்வு நமக்கு எத்தகையதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்தோம். அதில் சில கேள்விகள் கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான பதிலை இப்பொழுது நான் சொல்கிறேன். முதல் கேள்வி, புனித டொமினிக் எந்த இடத்தில் பிறந்தார் என்ற கேள்விக்கு ஸ்பெயின் நாட்டில் உள்ள காசல் என்கிற ஊரில் பிறந்தார் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, புனித டொமினிக் அவர்கள் எந்த திருத்தந்தையிடம் தன்னுடைய சபையை தொடங்குவதற்கு அனுமதி கேட்டார்? சரியான பதில் திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட். மூன்றாவது கேள்வி, இவர் நமக்கு கொடுத்த அறிமுகப்படுத்தின பக்தி முயற்சி என்ன என்ற கேள்விக்கு ஜெபமாலை பக்தி முயற்சி என்பது சரியான பதில். இந்த மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லி பாராட்டு பெறுபவர்கள் திருமதி ஜெயமேரி அவர்கள், திரு ஞானமுத்துராஜ் அவர்கள். இவர்களுக்கு நமது பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே தாய் திரு அவை மிகப்பெரிய ஒரு விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்புக்கு சென்றார் என்று மாபெரும் விழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். எனவே உங்களுக்கு அன்னை மரியாளினுடைய விண்ணேற்பு பெருவிழா வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாமும் நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு, நமது வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அன்னை மரியாளினுடைய வாழ்த்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன, இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம் பேசலாம்.
அன்புமிக்கவர்களே, இன்று நாம் கொண்டாடும் புனித கன்னி மரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவிற்கு நீண்ட நெடிய பாரம்பரியங்கள் உண்டு. மரியாவின் விண்ணேற்பை குறித்து தொடக்க காலத்தில் புனித ஜெர்மானுசும் தமஸ்கு நகர் யோவானும் தான் பேச தொடங்கினார்கள். அவர்கள்தான் மரியாவின் விண்ணேற்பை குறித்து மறைவுரை ஆற்றினார்கள். 3ஆம் நூற்றாண்டில் மரியா விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை குறிக்கும் விதமாக மக்கள் விண்ணகம் நோக்கி மன்றாட தொடங்கினார்கள். 5ஆம் நூற்றாண்டில் இவ்விழா மரியாவின் துயில் என்ற பெயரில் கொண்டாடப்பட்டது. 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த அட்ரியன் என்பவர் மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா என்ற பெயரிலே மரியாவின் விண்ணேற்பை கொண்டாட வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்தார். இப்படி வளர்ந்து வந்த இந்த விழா 1950ஆம் ஆண்டு நவம்பர் முதல் நாளில் திருத்தந்தை 12ஆம் பயஸ் இந்த விழாவை அங்கீகரித்தார். அவர் எழுதிய மேக்னிஃபிகாத்திசிமுஸ் தேயுஸ் எனும் திருமடலில் அதனை இவ்வாறு உறுதி செய்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தினாலும் திருத்தூதர்களான பேதுரு பவுலின் அதிகாரத்தினாலும் நமது தனிப்பட்ட அதிகாரத்தினாலும் நான் எடுத்து எம்பியது அறிவித்து கடவுள் வெளிப்படுத்தப்பட்ட மறைக்கோட்பாடாக வரையறுப்பது என்னவென்றால், அமல உற்பவியாக கடவுளின் தாய் எப்பொழுதும் கன்னி மரியா தனது மண்ணக வாழ்வை முடித்த பின்பு விண்ணக மகிமைக்கு ஆன்மாவோடும் உடலோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எனவே யாராவது வரையறுக்கப்பட்ட இந்த கோட்பாடை மறுத்தாலோ ஐயம் கொண்டாலோ அவர் இறை நம்பிக்கையிலிருந்தும் கத்தோலிக்க நம்பிக்கையிலிருந்தும் விலகி சென்று விட்டார் என்று அறிவித்து கொள்ளப்படும் என்று இப்படி அவர் தன்னுடைய இந்த மடலில் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். இது ஒரு நம்பிக்கை கோட்பாடாக அறிவிக்கப்பட்டது. அதனால் மரியாவின் விண்ணேற்பு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் கொண்டாடி மகிழப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளினுடைய விண்ணேற்பு உடலோடும் ஆன்மாவோடும் இந்த மாபெரும் நிகழ்ச்சி நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. அது எப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது, ஏன் அது நமக்கு சிறப்பாக கொண்டாடுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாம் பேசலாம்.
அருள் நிறை மரியே மாமரியே, பேரொளியினை பொழிந்திடும் தங்க நிலவே. அருள் நிறை மரியே மாமரியே, பேரொளியினை பொழிந்திடும் தங்க நிலவே. மகிமை தேவன் கண்டெடுத்த ஈடில்லாவானின் தேவதையே, இறைவனை கருவினில் சுமந்தவளே, அந்த விண்ணில் ஜொலித்திடும் தாரகையே.
இறைவனை கருவினில் சுமந்தவளே, அந்த விண்ணில் ஜொலித்திடும் தாரகையே.
அருள் நிறை மரியே மாமரியே, பேரொளியினை பொழிந்திடும் தங்க நிலவே. அன்பின் சுவையினில் இன்பம் பெருகிடும் நெஞ்சம் மகிழும் உன் உறவிலே. என்றும் புதுமை எங்கெங்கும் வளமை பொங்கி பெருகும் முன் அருளிலே. உதயம் தேடிடும் உள்ளங்கள் எல்லாம் உந்தன் துணையை நாடுமே. கருணை கொண்ட அன்னையே உந்தன் கனிவை எண்ணி பாடுமே. அருள் நீரை மாமரி, எம்மை அரவணை தாதரி.
அருள் நிறை மாமரி, எம்மை அரவணைத்தாதரி.
அருள் நீரை மரியே மாமரியே, பேரொளியினை பொழிந்திடும் தங்க நிலவே.
வாழ்க மரியே வாழ்க, வாழ்க வாழ்கவே, நீ வாழ்க வாழ்கவே.
விண்ணின் வார்த்தையை மண்ணில் வாழ்ந்திட அன்னை உன் மனம் ஏற்றிடும். உந்தன் வழியாய் அடைந்த நன்மைகள் உறவில் என்றும் நிலைத்திடும். மலை போல் துயரம் சூழ்ந்த போதும் பனி போல் கரைந்து போகுமே. அமுதே அழகிய தாயே உந்தன் அன்பு ஒன்றே போதுமே. ஆறுதல் நீ அம்மா, எங்கள் ஆற்றலும் நீ அம்மா.
ஆறுதல் நீ அம்மா, எங்கள் ஆற்றலும் நீ அம்மா.
அருள் நிறை மரியே மாமரியே, பேரொளியினை பொழிந்திடும் தங்க நிலவே. மகிமை தேவன் கண்டெடுத்த ஈடில்லாவானின் தேவதையே.
இறைவனை கருவினில் சுமந்தவளே, அந்த விண்ணில் ஜொலித்திடும் தாரகையே. இறைவனை கருவினில் சுமந்தவளே, அந்த விண்ணில் ஜொலித்திடும் தாரகையே.
அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளினுடைய விண்ணேற்பு நமக்கு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இதை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், இதற்கென்று ஒரு நிகழ்வை சொல்றாங்க. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்க்கிற பொழுது, புனித கன்னி மரியா தன்னுடைய கடைசி காலத்தை சியோன் மலை அருகில் இருந்த ஒரு இடத்தில் செலவழித்தார். மரியாவுக்கு 60 வயது இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் வானதூதர் இவருக்கு காட்சி கொடுத்து இவர் எப்படி இறப்பார், இறந்த பிறகு என்ன ஆவார் என குறித்து சொல்லிவிட்டு சென்றார். அதுபோன்று ஒரு குறிப்பிட்ட நாளில் மரியா இறந்தார். இவருடைய இறப்பு செய்தி கேள்விப்பட்ட எல்லா சீடர்களும் சந்திக்க வந்தார்கள். தோமாவை தவிர மீதி எல்லாருமே வராங்க. மரியாவை அடக்கம் செய்கிறாங்க. இதற்குள் மரியாவினுடைய இறப்பு செய்தி தோமா அவர்களுக்கு செல்கிறது. அவரும் விரைவாக ஓடி வந்து பார்க்கிறார். நான் இறந்த அன்னையினுடைய உடலை பார்க்க வேண்டும் என்று சொல்லி மற்ற சீடர்களிடம் கட்டாயப்படுத்துகிறார். உடனே சீடர்கள் தோமாவை மரியா அவர்களை அடக்கம் செய்த கல்லறைக்கு கூட்டிட்டு போறாங்க. கல்லறையை திறந்து பார்க்கறாங்க. அங்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம் காத்து கொண்டிருந்தது. மரியாவின் உடல் அங்கே அந்த கல்லறையில் இல்லை. அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை தோமா உட்பட எல்லாருமே நம்ப தொடங்கினார்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி அன்னை மரியாள் எத்தகைய பண்பை உள்ளவராக, ஆண்டவர் மீது எந்த அளவுக்கு ஆழமான அன்பு வைத்திருந்தவராக இருக்கிறார் என்பதில்தான் இந்த பெருவிழாவை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இந்த நாளினுடைய விழா நமக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வு போனாலும் பரவாயில்ல, கடவுளுடைய திருமணம் என் வழியாக நிறைவேறுகிறது என்று சொன்னால் அதை நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வை கடவுளுக்காக ஒப்பு கொடுத்தவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நாமும் நமது வாழ்க்கையில நாம் சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரியாள் எப்பொழுதுமே நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு நல்ல தாயாக இருக்கிறார். நம்மை மட்டும் அன்பு செய்யக்கூடிய தாயாராக இருக்கிறார். அன்னை மரியாள் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஆண்டவர் இயேசுவும் இருப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டு. எனவே அன்புக்குரியவர்களை, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வு வாழ்கிற பொழுது கடவுளுடைய ஆசீர் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த விழாவை மகிழ்ச்சியோடு நமது குடும்பத்தோடு இணைந்து ஒரு திரு குடும்பமாக நாம் கொண்டாடுகிற பொழுது அன்னையினுடைய பரிந்துரை ஜெபமும் ஆண்டவர் இயேசுவினுடைய அருளும் தூய ஆவியாரினுடைய உடனிருப்பும் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கேள்விகளுக்கு போலாமா? முதல் கேள்வி, அன்னை மரியாவின் விண்ணேற்பை குறித்து தொடக்கத்தில் யார் யார் பேசினார்கள்? முதல் கேள்வி, அன்னை மரியாளின் விண்ணேற்பை குறித்து தொடக்க காலத்தில் யார் யார் பேசினார்கள்? இரண்டாவது கேள்வி, 5ஆம் நூற்றாண்டில் இந்த விழா எந்த பெயரில் கொண்டாடப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 5ஆம் நூற்றாண்டில் இவ்விழா எந்த பெயரில் கொண்டாடப்பட்டது? மூன்றாவது கேள்வி, அன்னை மரியாள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற இந்த நம்பிக்கை கோட்பாட்டை நமக்கு கொடுத்தவர் யார்? மூன்றாவது கேள்வி, அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்கிற இந்த நம்பிக்கை கோட்பாட்டை நமக்கு கொடுத்த திருத்தந்தை யார்? இந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதிலை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய பெயரோடு இணைந்து போடுங்க. பாராட்டுகளை பெறுங்கள். அன்னை மரியாளினுடைய பரிந்துரையும் ஆண்டவர் இயேசுனுடைய ஆசீரும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும். மீண்டும் இன்னொரு புனிதரோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.